தமிழ் நாடக தந்தை என்று அழைக்கப்படுபவர் A Pammal Sambandha Mudaliar, B Sankaradas Swamigal, C Krishnan Pillai, D Vanidasan. சரியான விடை ஏ பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகத் தலைமையாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் A Veeramamunivar, B Sundaram Pillai, C Sankaradas Swamigal, D Sivachariyar. சரியான விடை சி சங்கரதாஸ் சுவாமிகள். செல்லிதாசன் என பெயர் பெற்ற கவிஞர் A Bharathiyar, B Bharathidasan, C Kambar, D Vedachalam. சரியான விடை பி பாரதிதாசன். தமிழ்நாட்டின் Maupassant A Pudhumaipithan, B Namboodanar, C Mamulanar, D Kapilar. சரியான விடை ஏ புதுமைப்பித்தன். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் A Sundarar, B Periyazhwar, C U Ve Saminatha Iyer, D Namakkal கவிஞர். சரியான விடை சி உ வே சாமிநாத ஐயர். கலம்பக உறுப்புகள் ஏ இருபது, பி தொண்ணூற்றி ஆறு, சி பதினெட்டு, டி முப்பத்தி ஆறு. சரியான விடை சி பதினெட்டு. திருவாசகம் பாடியவர் A Manikkavasagar, B Kumaraguruparar, C G U Pope, D Kambar. சரியான விடை ஏ மாணிக்கவாசகர். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்ற இரு நூல்களை இயற்றியவர் A Thiruthakka Devar, B Andal, C Purikko, D U Ve Sa. சரியான விடை பி ஆண்டாள். திரிகூடமலை என்பது எந்த மலையை குறிக்கிறது? A Kodaikanal, B Courtallam, C Kollimalai, D Ananthagiri. சரியான விடை பி குற்றாலம். பிள்ளை தமிழில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை ஏ பதினஞ்சு, பி ஒன்பது, சி பன்னெண்டு, டி பத்து. சரியான விடை டி பத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தமிழ் ஜிகே டுடே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.